பட்டா தர மறுப்பு, அதிமுக MLA தலையீடு, நடவடிக்கை எடுக்காத கோவை வடக்கு மண்டல தாசில்தார்கள். கோவை RSபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ராமசுப்பிரமணியம், வயது 83, மத்திய அரசு ஊழியர், ஓய்வு பெற்றவர். இவர் கோவை விளாங்குறிச்சி பகுதியில் 2018-ல் 5.5 ஏக்கர் நிலம் விலைக்கு வாங்கியுள்ளார். அதே நிலத்தை விளாங்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த தர்மலிங்கம், தம்புராஜ், பழனிசாமி ஆகியோர் இடத்தை விலைக்கு பெற்றதாகவும், அந்த இடத்தில் பல கடைகளை அமைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ராமசுப்பிரமணியத்தின் நிலத்தை அபகரிக்கும் நோக்கோடு இவர்கள் தனது உறவினரான அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமன் மற்றும் MLA Arukutty உதவியுடன் ராமசுப்பிரமணியத்தின் மீது பொய் புகார் அளித்து கடந்த நவம்பர் மாதம் ராமசுப்பிரமணியத்தின் மொத்த உறுப்பினர்களையும் சிறைக்கு அனுப்பியதாகவும், பின்னர் வந்து உயர் நீதிமன்றத்தை நாடி தனது சொத்தை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பின் மூலம் உறுதிப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் இவர் நிலத்தை அபகரிக்கும் நோக்கில் தம்புராஜ், தர்மலிங்கம், பழனிசாமி ஆகியோர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் துணையுடன் அதிகாரத்தை துஷ்பிரயோகப்படுத்தி கோவை வடக்கு மண்டல தாசில்தார்கள் மகேஸ்வரி, ராமலட்சுமி ஆகியோர் லஞ்சம் பெற்றுக்கொண்டு பட்டா தராமல் தடுத்துள்ளதாகவும், லஞ்சம் பெற்றுக்கொண்ட தாசில்தார்கள் ராமசுப்பிரமணியத்திற்கு பட்டா மாற்றித்தர இன்று வரை தடையாக இருந்துள்ளனர் என்றும், உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் தர மறுப்பது சட்டத்திற்கு புறம்பாகவும் நடந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. வடக்கு மண்டல தாசில்தார்கள் மகேஸ்வரி, ராமலட்சுமி ஆகியோர் லஞ்சம் பெற்றுக்கொண்டு பட்டா தராமல் தடுத்துள்ளதாகவும், லஞ்சம் பெற்றுக்கொண்ட தாசில்தார்கள் ராமசுப்பிரமணியத்திற்கு பட்டா மாற்றித்தர இன்று வரை தடையாக இருந்துள்ளனர் என்றும், உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் தர மறுப்பது சட்டத்திற்கு புறம்பாக நடந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் ராமசுப்பிரமணியம் உடல் நலம் சரியில்லாமல் கோவையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இவர் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு ஒன்றை கொடுத்துள்ளார். அதில் தனக்கு பட்டா மாறுதல் தர வேண்டும் என்றும், அதற்கு இடையூறாக இருக்கும் கோவை வடக்கு மண்டல தாசில்தார்கள் உள்ளிட்டவர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து தனது நிலத்தை மீட்டு தர வேண்டும் என்றும், அதற்கு இடையூறாக இருக்கும் தம்புராஜ், தர்மலிங்கம், பழனிசாமி மற்றும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மீது குற்றச்சாட்டையும் கூறியும் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை மிகுந்த பரபரப்புக்கு உள்ளாக்கியுள்ளார். தற்பொழுது திமுக ஆட்சி நடைபெறும் நிலையில் கோவையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அதிகார துஷ்பிரயோகத்துடன் எல்லா வகையிலும் இடையூறு ஏற்படுத்தியுள்ளதாக தெரிய வருகிறது என்றார். மேலும் முதலமைச்சர் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியுள்ளார். மாவட்ட ஆட்சியர் இல்லாத காரணத்தால் மாவட்ட வருவாய் அலுவலர் நாராயணன் அவரிடம் நேரடியாக வந்து அவரது புகார் மனுவினை பெற்று உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார். கோவை மாவட்ட செய்தியாளர் வேலுமணி செய்தி.
எக்ஸ் MLA ஆறுக்குட்டினாலேயோ, அதான் ADMK, இப்போ present MLA KR Jayaraman, present MLA ADMK முன்னாள் தலைவர் அவர். இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த மூணு பேருக்கும், that is தம்பராஜுக்கு, தர்மலிங்கத்துக்கு, பழனிசாமிக்கு, இவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணி இவங்களாம் எங்கள் ஃபேமிலியே ரூயின் பண்ணிட்டாங்க. எங்கள் ஃபேமிலியில் my son 43 years old, அவனை வந்து நாங்கள் அவன் இதை இவங்க தாட்டை தாங்க முடியாமல் அவன் இறந்து விட்டான். நாங்கள் இப்போ நானும் என் ஒய்ஃபு இன்னைக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், என்னன்னு சொல்கிறதுக்கு இல்லாமல்.
சரவணம்பட்டிங்களா?
பீப்புள்ஸ் பார்க் இல்லை, பீப்புள்ஸ் பார்க்கு. ஆனால் இங்கே இந்த டிஎஸ்பி ஆஃபீஸு, இங்கே எஸ்பி ஆஃபீஸ் இல்லையா?
ஆமாங்க.
இங்கே கலெக்டர் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் அங்கே.
ஆமாங்க.
இதை தவிர சரவணம்பட்டியில் அந்த என்ன கோயில் பாளையம், அங்கே ஒன்று கொடுத்துருக்கான்.
ஆமாங்க.
8 நவம்பர் எங்களை கொண்டு 1 நவம்பர் உள்ளே வச்சுட்டான். 8 நவம்பர் மறுபடியும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். நான் என் மருமக துப்பாக்கி எடுத்து வந்து சுடுறா நாங்கள்லாம் என்னங்க நான் பார்ப்பாங்க, பச்சையாக சொல்கிறேன்.
அது பரவாயில்லைங்க. இது வந்து நில அபகரிப்பு போலீஸார் தான் உங்கள் மேலே வந்து வழக்கு போட்டிருக்கிறது.
அதுலேயும் கொடுத்துருக்கேன்.
சரிங்க.
14 பேர் வந்து கிரைமில் இருக்கு. 2021-ல் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஒரு ஆக்சிடென்ட் எடுக்கல. எங்களுக்கு வந்து 31 அக்டோபர் ராத்திரி 7 மணிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து 1ஆம் தேதி நம்பர் கொண்டு உள்ளே வச்சோம்.
சரி.
என்னங்க இது? என்னங்க கவர்மெண்ட்டு? ஏடிஎம்கே. இது வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட்.